Hi friends, welcome back to AHL Maths. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா divisibility rules தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வகுக்கும் விதிகள் வந்து பார்க்க போகிறோம். என்னோட சப்ஸ்கிரைபர் பிரசன்ன பெருமாள் அப்படின்றவங்க வந்து, அதாவது கொடுத்துருக்க நம்பரை வந்து எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது, இது இந்த டேபிளில் தான் வரும், இந்த நம்பர் வந்து இந்த டேபிளில் 2 டேபிள்ஸில் தான் வரும், 4 டேபிள்ஸில் தான் வரும், 3 டேபிள்ஸில் தான் வரும் அப்படின்னு எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஓகேங்களா? Divisibility rules for 2. First வந்து 2 டேபிள்ஸ்க்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு நம்பரோட லாஸ்ட் டிஜிட் வந்து ஈவன் நம்பராக இருந்தது அப்படின்னா, ஈவன் நம்பர்னால் என்ன? 0 2 4 6 8, இதுதான் வந்து ஈவன் நம்பர். அதாவது கொடுத்துருக்க ஒரு நம்பரில் லாஸ்ட் டிஜிட் வந்து 0 2 4 6 8 இந்த மாதிரி ஈவன் நம்பர் இருந்தது அப்படின்னா அந்த நம்பர் கண்டிப்பாக 2 டேபிள்ஸில் வந்து டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், 2296. இப்போ இதோட லாஸ்ட் டிஜிட் வந்து பாருங்கள் 6 இருக்குது. 6 வந்து நமக்கு ஈவன் நம்பர். ஸோ இந்த நம்பர் வந்து கண்டிப்பாக 2 டேபிள்ஸில் டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்பர் பாருங்கள், 5050. இப்போ இதோட லாஸ்ட் டிஜிட் பாருங்கள் 0 இருக்குது. So even number 0. So இதுவுமே வந்து நம்மளுக்கு இந்த நம்பர் வந்து 2 டேபிள்ஸில் டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது பாருங்கள் 4153. இப்போ இதோட லாஸ்ட் டிஜிட் பாருங்கள் 3 இருக்குது. ஓகேங்களா? இப்போ இது வந்து ஈவன் நம்பர் கிடையாது. ஈவன் நம்பரில் வந்து இது வரல, 3 வரல. ஸோ இது ஈவன் நம்பர் கிடையாது. அப்போ இந்த நம்பர் வந்து நம்மளுக்கு 2 டேபிள்ஸில் டிவைட் ஆகாது. ஓகேங்களா? கொடுத்துருக்க நம்பரோட லாஸ்ட் டிஜிட் வந்து பாருங்கள், லாஸ்ட் டிஜிட் வந்து ஈவன் நம்பராக இருந்தது அப்படின்னா அந்த நம்பர் வந்து 2 டேபிள்ஸில் கண்டிப்பாக டிவைட் ஆகும். ஓகேங்களா? Divisibility rules ஃபார் 5 வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? கொடுத்துருக்க நம்பரில் வந்து லாஸ்ட் டிஜிட் வந்து 5ஓ இல்லை 0ஓ வந்தது அப்படின்னா அது வந்த நம்பர் வந்து 5 டேபிள்ஸில் கண்டிப்பாக வந்து டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், 2060. இப்போ இதோட லாஸ்ட் டிஜிட் பாருங்கள் 0 இருக்குது. ஸோ நான் என்ன சொன்னேன், ஒரு நம்பரோட லாஸ்ட் டிஜிட் வந்து 5ஓ இல்லைன்னா 0வாக இருந்தது அப்படின்னா அந்த நம்பர் வந்து 5 டேபிள்ஸில் டிவைட் ஆகும். ஸோ இதோட லாஸ்ட் டிஜிட் 0 இருக்குது. ஸோ இது வந்து 5 டேபிள்ஸில் டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், 2525. இப்போ இதோட லாஸ்ட் டிஜிட் வந்து 5 இருக்குது. ஸோ லாஸ்ட் டிஜிட் 5 வந்தால் நம்ம என்ன பண்ணணும்? இது வந்து இந்த நம்பர் வந்து 5 டேபிளில் கண்டிப்பாக டிவைட் ஆகும். ஓகேங்களா? அடுத்த நம்பர் பாருங்கள், 1561. இதோட லாஸ்ட் டிஜிட் பாருங்கள், 1 இருக்குது. இதில் 5உம் இல்லை 0உம் இல்லை, 1 இருக்குது. ஸோ அப்போ இந்த நம்பர் வந்து 5 டேபிள்ஸில் டிவைட் ஆகாது. ஓகேங்களா? அதாவது கொடுத்துருக்க நம்பரில் லாஸ்ட் டிஜிட் வந்து 0 அப்படி இல்லைன்னா 5 வந்து வந்தது அப்படின்னா அது வந்து அந்த நம்பர் வந்து 5 டேபிள்ஸில் டிவைட் ஆகும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து 10 divisibility rules for 10க்கு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தான், அதாவது கொடுத்துருக்க நம்பரோட லாஸ்ட் டிஜிட் வந்து 0வாக இருந்தது அப்படின்னா அந்த நம்பர் வந்து 10 டேபிளில் டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், 1500. இப்போ இதோட லாஸ்ட் டிஜிட் பாருங்கள், 0வாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து கண்டிப்பாக 10 டேபிள்ஸில் டிவைட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்கள், 1506. இதோட லாஸ்ட் டிஜிட் பாருங்கள், 6ன்னு இருக்குது. ஸோ 0 இல்லை. அப்போ வந்து இது 10 டேபிள்ஸில் நம்மளுக்கு டிவைட் ஆகாது. ஓகேங்களா? அதாவது கொடுத்துருக்க நம்பரோட லாஸ்ட் டிஜிட் வந்து 0 வந்தது அப்படின்னா அந்த நம்பர் வந்து 10 டேபிள்ஸில் கண்டிப்பாக டிவைட் ஆகும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து divisibility rules ஃபார் 3யும் 9உம் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து 3 வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? கொடுத்துருக்க நம்பரோட சம் ஆஃப் டிஜிட், சம் ஆஃப் டிஜிட்னா அதோட கூட்டுத்தொகை. ஓகேங்களா? அதாவது கொடுத்துருக்க நம்பரோட கூட்டுத்தொகை, சம் ஆஃப் டிஜிட்ஸ் கூட்டுத்தொகை, அதை கூட்டும்போது கிடைக்கிற ஆன்சர் வந்து நம்மளுக்கு 3 டேபிள்ஸில் வந்தது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக 3 டேபிள்ஸில் டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இங்கே 1 2 3ன்னு இருக்குது. ஸோ இதோட சம் ஆஃப் டிஜிட்ஸ், இந்த இதோட கூட்டுத்தொகை நம்ம பார்க்கணும். இப்போ இதை நம்ம வந்து ஆட் பண்ணலாம். 1 + 2 + 3, 1 + 2 3, 3 + 3 6. 6 வந்து 3 டேபிளில் கண்டிப்பாக வரும். ஸோ இது வந்து 3 டேபிளில் டிவைட் ஆகும். அதாவது 123 வந்து 3 டேபிளில் டிவைட் ஆகும். ஓகேங்களா? கொடுத்துருக்க நம்பரை வந்து நம்ம ஆட் பண்ணும் பொழுது கிடைக்கிற ஆன்சர் வந்து 3 டேபிள்ஸில் வந்தது அப்படின்னா அது வந்து அந்த நம்பர் வந்து கண்டிப்பாக 3 டேபிள்ஸில் டிவைட் ஆகும். ஓகேங்களா? divisibility rules for 9 வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ 9ஓடதும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? அதாவது கொடுத்துருக்க நம்பரோட கூட்டுத்தொகை, சம் ஆஃப் டிஜிட், அந்த கொடுத்துருக்க நம்பரை வந்து நம்ம ஆட் பண்ணும் பொழுது கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து 9 டேபிளில் வந்தது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக 9 டேபிளில் டிவைட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் 972. இப்போ வந்து இதை நம்ம ஆட் பண்ணலாம். 9 + 7 + 2. இப்போ இதை ஆட் பண்ணுங்கள். 9 + 7 16, 16 + 2 18. ஸோ 18 வந்து 9 டேபிள்ஸில் வரும். ஸோ இந்த 972 வந்து 9 டேபிள்ஸில் டிவைட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இதே வந்து எக்ஸாம்பிள் பாருங்கள். 9 7 2 1. ஸோ இப்போ இதை வந்து ஆட் பண்ணுங்கள். 9 + 7 + 2 + 1. 9 + 7 16, 16 + 2 18, 18 + 1 19. 19 வந்து 9 டேபிள்ஸில் வராது. ஸோ இந்த நம்பரை வந்து நம்ம 9 டேபிள்ஸில் டிவைட் பண்ண முடியாது. ஓகேங்களா? கொடுத்துருக்க நம்பரோட கூட்டுத்தொகை, அதாவது கொடுத்துருக்க நம்பரை வந்து நம்ம ஆட் பண்ணும் பொழுது கிடைக்கிற ஆன்சர் வந்து 9 டேபிள்ஸில் வந்ததுன்னா அது வந்து 9 டேபிள்ஸில் அந்த நம்பர் வந்து டிவைட் ஆகும். ஓகேங்களா? கொடுத்துருக்க நம்பரை வந்து ஆட் பண்ணும் பொழுது வரக்கூடிய ஆன்சர் வந்து 9 டேபிள்ஸில் வரல அப்படின்னா அது வந்து 9 டேபிள்ஸில் அந்த நம்பரை நம்ம டிவைட் பண்ண முடியாது. ஓகேங்களா? இந்த ரூல்ஸ் வந்து 9 3க்கும் 9க்கும் ஒரே மாதிரி தான். ஆனால் வந்து 3 டேபிள்ஸில் வர்றது வந்து 9 டேபிள்ஸில் வராது. ஓகேங்களா? நம்ம வந்து 3 டேபிள்ஸில் வந்து 6 பார்த்தோம். 6 வந்து 9 டேபிள்ஸில் வந்து வராது. ஓகேங்களா?
சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.